நம்ம சேகர் பாபு என்ன பண்ணுறாருன்னா திருப்பதியில் போய்கிட்டு தகராறு பண்ணுறாரு. பெருமாளோடையே போய் மோதுறாரு. சேகர் பாபு திருப்பதிக்கு போயிருக்கார். அவர் ஒன்று மறந்துட்டார், HRMC வந்து தமிழ்நாட்டுக்கு தான் அவர், திருப்பதிக்கு இல்லை அப்படிங்கிறத மறந்துட்டார். மறந்துட்டு அங்கே போய் ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு போகிறாரு. 10 பேரையும் உள்ளே விடுங்கிறாரு. திருப்பதியில் அப்போ சில விதிமுறைகள் இருக்குது, முடியாதுன்ட்டாங்க. முடியாதுன்னா சண்டை. இந்த வீடியோவை பாருங்கள், தகராறு பண்ணுறாரு. திராவிட மாடல் வந்து கேரளா, இது ஆந்திராவையும் எங்கள் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சண்டை போட்டு அவங்களோட பிரச்சனை. ஏன்னா இங்கே தான் துர்கா stalin ஐ டெய்லி கூட்டிகிட்டு போனால் சிறப்பு பூஜை, சிறப்பு நுழைவு. சபரீசன் போனார்னா குடும்பத்தோடு திருச்செந்தூரில் 4 மணி நேரம் பப்ளிக்கே பார்க்க முடியாது. ஸோ ஆந்திராவையும் இது மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கேயும் போய் தகராறு, பெருமாளோடையும் போய் மோதுகிறார் சேகர் பாபு. அவர் என்ன அர்த்தம்? நான் சொன்னேன்ல, இறுதி அத்தியாயத்துக்கு வந்து விட்டார்கள். அதனால் கூடிய சீக்கிரம் இறை சக்தி இவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். நம்மளை வந்து இறை சக்தி காப்பாற்றணும். இந்த கொடுங்கோல் ஆட்சி செய்கிறவங்ககிட்டருந்து ஏழை மக்கள் எவ்வளவோ பேர் வாழ்கிறாங்க. ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுபவர்கள் கிராமத்தில் இன்னமும் இருக்காங்க. நான் பார்த்துருங்க. அதாவது ரேஷன் அரிசியவே 20 கிலோ கொடுத்தாங்க ஜெயலலிதா. ஆனால் ரேஷன் கார்டையே அடமானம் வச்சுக்கிட்டு வச்சிடுறாங்க சில பேர். 2000 ரூபா சில முக்கியமான தேவைகள் இருக்கும். 2000 ரூபா ரேஷன் கார்டு அடமானம் வைக்கிறாங்க. 20 கிலோ அரிசியும் கிடைக்காது. பட்டினியாக பல பேர் வந்து இதில் இருக்காங்க கிராமத்தில். ரேஷன் அரிசி வெளி மார்க்கெட்டில் விற்கும், கள்ள மார்க்கெட்டில். அதெல்லாம் அடகு வாங்கின ரேஷன் கார்டுகள். இப்படி ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்கும்போது ஏழைகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் மக்களின் அடிப்படை தேவையான மின்சாரத்துக்கு வந்து கண்மூடித்தனமாக இரக்கம் இல்லாமல் கட்டணத்தை கூட்டிக் கொண்டிருக்கும் stalin அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்ல மக்களை பற்றி கவலைப்படுங்க, ஏழைகளை பற்றி கவலைப்படுங்க. பணக்காரங்க ஏசி போட்டுட்டு 20 ரூபா 20,000 ரூபா வந்தாலுமே பில்லை கட்டிட்டு போயிடுவாங்க. 30,000 ரூபா வந்தாலும் கட்டிட்டு போயிடுவாங்க. நகரப்புறத்தில் இருக்கிறவங்க, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களால் 1000 ரூபா கூட கட்ட முடியாத சூழ்நிலை நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிவித்து இது stalin உக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது காவேரி நீர் அம்போ காலி. இதை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க ஆட்சியில் இருக்காங்க.
காவேரி நீர் வச்சு தான் தமிழ்நாடுடைய விவசாயமே இருக்குது. தமிழ்நாடுனுடைய அரிசி தேவையே வந்து காவேரி நீர் வந்தால் தான் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர் வந்து இது வந்து காப்பாற்றப்படும். இதை பற்றி கொஞ்சம் கூட தெரியாத, கவலைப்படாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வேதனையான விஷயம். மற்ற முதலமைச்சர்கள்லாம் எவ்வளவு ஆர்வம் காட்டினாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் இருக்கும்போது தன்னுடைய செல்வாக்கை குண்டுராவு, ராமகிருஷ்ண ஹெக்டே, அந்த மாதிரி முதலமைச்சர்கள்ட்ட தேவராஜ் அரசு, இவங்களெல்லாம் நல்ல உறவு வச்சுக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு சாப்பாடுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு மின்சாரத்தை கொடுத்தார் எம்ஜிஆர். இது காவிரி நீரை பெற்று தந்தார் எம்ஜிஆர். ஜெயலலிதா அவர்கள்லாம் போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்க வழக்கு போட்டாங்க. இந்த கூட்டம் ஒன்றுமே பண்ணாமல் அவர் அந்த திமுக கூட்டணி திருமாவளவன் சொல்கிறார், மோடி வந்து என்ன பண்ணுறாரு? இந்தியா கூட்டணியில் இவங்க ஆட்சி தான் இங்கே இருக்குது, காங்கிரஸ் ஆட்சி. எங்கே மோடி வந்து என்ன பண்ணுவாருன்னா, நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்தியா கூட்டணியில் போய் கலந்துக்கிட்டீங்கல்ல. stalin ஐ ரெண்டாவது ரோவுக்கு தள்ளினாங்க. அப்புறம் முதல் ரோவில் போய் டிஆர் பாலு நின்னார். திருமாவளவன் போய் நின்னோன்னா கையை பிடிச்சி அந்த பக்கம் போய் நின்னாங்களே, அன்றைக்கே உங்களை மதிக்கலை. இப்போ உங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸை போய் கேளுங்க, அது என்ன மோடியை போய் கேட்குறதுன்னா இன்னுமே தான் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சித்தராமையா கர்நாடகா முதலமைச்சர் காவேரி நீர் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு தண்ணீரை திறந்து விடு அப்படின்னு சொல்லியிருக்கு. சித்தராமையா சொல்லிட்டார், ஒரு சொட்டு தண்ணீரை திறந்து விட முடியாது, பண்ணுறதை பண்ணுன்ட்டார். அப்போ என்ன பண்ணணும்? நீதிமன்றத்துக்கு போகணும், உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும். காவேரி நதி நீர் ஆணையம் சொன்னபடி இவங்க வந்து தண்ணீரை திறந்து விடலன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பையும் கர்நாடக அரசு மதிக்காத பட்சத்தில் அரசியல் சட்டத்தின்படி, இந்திய அரசியல் சட்டத்தின்படி கர்நாடக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும். அதுதான் சட்டப்படி, சட்டம் சொல்கிறது அதுதான். இதை யாரும் செய்ய தயாராக இல்லை. அது என்னங்கிறதும் உங்களுக்கு stalin அவர்களுக்கு புரியாது. ஜெயலலிதாவாச்சும் போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க. இது எதையுமே செய்யாமல் அந்த துச்சாதனன் துரைமுருகன் வந்துக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கார். இவங்களோடு சேர்ந்து இவங்களும் இப்போ தான் இவங்களை கூட்ட போகிறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி என்னத்தை கிழிக்க போகிறீங்க? ஆனால் தஞ்சாவூர் மக்களுக்கு வேணும். ஓட்டு போட்டீங்கல்ல, எப்போவுமே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல திமுக திமுகன்னு. உங்களுக்கு இப்படி ஒரு முதலமைச்சர் தான் தேவை. உங்களை பற்றியும் நாட்டை பற்றியும் மக்களுடைய வயிற்றை பற்றியும் கவலைப்படாத ஒரு மோசமான முதலமைச்சர் தான் உங்களுக்கு தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா, டெல்டா பகுதி எப்போவுமே திமுகவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது உங்களுக்கே தெரியலை. ஒரு மோசமான முதலமைச்சர் மாட்டிக்கிட்டார், தமிழ்நாடே வருங்காலத்தில் பாலைவனமாகிவிடும் அப்படிங்கிற கருத்தையும் காவேரி பிரச்சனையும் மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது. stalin அவர்கள் உங்களுக்கு தெரியலைனாலும் மற்றவங்ககிட்ட விஷயத்தை கேட்டு கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை கர்நாடக அரசாங்கத்தின் மேல் போடணும்.